ஜீசஸ் ரிவார்ட்ஸ் மினிஸ்ட்ரி. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அறிவில் குறைவுள்ளவன் மூடன் என்று கூறுவது உலக வழக்கம். வேதத்தின் வரையறை சற்று வித்தியாசமானது. தனக்கு எல்லாம் தெரியும் என்று கருதி தன்னிச்சையாக நடந்து கட்டுப்பாடுகளை அசட்டை செய்து தான் செய்கிற காரியம் யாவும் சரியானவை என்று சாதித்து மற்றவர்களின் அறிவுரைகளை அற்பமாக எண்ணி கற்றுக்கொள்ள மறுப்பவனை மூடன் என்று வேதம் கூறுகிறது. கர்த்தரிடத்தில் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொண்ட சாலமோன் அரசர், கர்த்தருக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாய் இருப்பான் என்று எங்களை தெளிவுறச் செய்திருக்கிறீரே. கர்த்தாவே, இந்த 890ஆம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் 48ஆம் அதிகாரத்தின் தொடர்ச்சியாக நாங்கள் விளங்கிக் கொள்ள செய்யப்போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் ஏறெடுக்கிறோம். ஏசாயாவின் புத்தகம் 48ஆம் அதிகாரத்தில் கர்த்தரின் அறிவுரையாக, யாக்கோபே, நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவி கொடு. நான் அவரே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமாமே. என் கரமே பூமியை அஸ்திவாரப்படுத்தி என் வலதுகை வானங்களை அளவிட்டது. நான் அவைகளுக்கு கட்டளையிட அவைகள் அனைத்தும் நிற்கும். நீங்கள் எல்லோரும் கூடி வந்து கேளுங்கள். கர்த்தருக்கு பிரியமானவன் அவருக்கு சித்தமானதை பாபிலோனில் செய்வான். அவன் புயம் கல்தேயரின் மேல் இருக்கும் என்பதை இவர்களில் அறிவித்தவன் யார்? நான் நானே அதை சொன்னேன். நான் அவனை அழைத்தேன், நான் அவனை வரப்பண்ணினேன், அவன் வழி வாய்க்கும். நீங்கள் என் சமீபத்தில் வந்து நான் சொல்வதை கேளுங்கள். நான் ஆதி முதற்கொண்டு அந்தரங்கத்தில் பேசவில்லை, அது உண்டான காலம் துவக்கி அங்கே நான் இருந்தேன். இப்பொழுதோ கர்த்தராகிய ஆண்டவரும் அவருடைய ஆவியும் என்னை அனுப்புகின்றனர். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். அப்பொழுது உன் சந்ததி மணலத்தனையாகவும் உன் கர்ப்ப பிறப்பு அதன் அணுக்கள் அத்தனையாகவும் இருக்கும். அப்பொழுது அதன் பெயர் நம்மை விட்டு அற்று போகாமலும் அழிக்கப்படாமலும் இருக்கும். பாபிலோனிலிருந்து புறப்படுங்கள், கல்தேயரை விட்டு ஓடி வாருங்கள். கர்த்தர் தம்முடைய தாசனாகிய யாக்கோபை மீட்டு கொண்டார் என்று சொல்லுங்கள். இதோ கெம்பீர சத்தமாய் கூறி பிரசித்தப்படுத்துங்கள், பூமியின் கடையாந்திரம் மட்டும் வெளிப்படுத்துங்கள் என்கிறார். அவர் அவர்களை வனாந்தரங்களில் நடத்தும்போது அவர்களுக்கு தாக விடாய் இருந்ததில்லை. கன்மலையிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு சுரக்க பண்ணினார். கன்மலையை பிளந்தார், தண்ணீர் ஓடி வந்தது. துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் எழுதியிருக்கிறார்.
இப்பகுதியில் கோரேஸ் அரசரை குறித்த தீர்க்க தரிசனமாவது ஒருவன் பிறப்பதற்கு சுமார் 150 ஆண்டுகளுக்கு முன்பு அவரை குறித்து முன்னுரைத்து அதை நிறைவேற்றுவது உண்மையான தேவன் ஒருவரால் மாத்திரமே முடியும். மேலும் 16ஆம் வசனத்தில் கர்த்தராகிய ஆண்டவரும், அதாவது பிதாவும், அவருடைய ஆவியும், அதாவது பரிசுத்த ஆவியானவரும், மெசியாவும், அதாவது அவரது குமாரனையும் அனுப்பினார்கள் என்று கூறப்பட்டிருப்பது தேவத்துவத்தில் 3 வெவ்வேறு நபர்கள் உள்ளனர் என்று தெளிவுபடுத்துகிறது. எகிப்திலிருந்து விடுதலையான இஸ்ரவேலர் ஆடல் பாடல்களோடு வந்ததைப் போன்றும், பாபிலோனிலிருந்து விடுதலையானவர்கள் கெம்பீர சத்தத்தோடு வந்தது போலும், நாம் கர்த்தரின் பிரயோஜனமான போதனைகளை கேட்டு அவர் நம்மை நடத்துகிற பாதையிலே நடந்து பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்ததற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்தி அவரின் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.